நவம்பர் 11 பத்ரிஜி அவர்களின் பிறந்த தினம். 2012ஆம் ஆண்டு முதல் பத்ரிஜி அவர்களின் பிறந்த தினத்தை தியான தினமாக கொண்டாடி வருகிறோம். நமது அகத்தியர் மகா பிரமிட் சேத்திரத்தில் பத்ரிஜி அவர்களின் பிறந்தநாள் கொண்டாட்டங்களை தியான தினத்தை சிறப்பாக கொண்டாட திட்டமிடப்பட்டுள்ளது. காலை 5 மணி முதல் மாலை 7 மணி வரை கோலாகலமான திருவிழாவாக கொண்டாட இருக்கிறோம். எல்லோரையும் இயற்கையுடன் இணைந்து பிரமிட் சக்தியையும் மெர்கபா ஆற்றல்களையும் பெற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
PMC நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நிகழ்ச்சி Q&A with வந்தனாக்கு உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறேன். நம்ம எல்லாருக்கும் தியானத்துக்கு முன் தியானத்துக்கு பின் எவ்வளவோ கேள்விகள் இருக்கும். இந்த கேள்விகளுக்கான பதில் தான் இந்த நிகழ்ச்சி. இன்னைக்கு நம்ம கூட senior pyramid master Suvarna ma'am அவங்க இருக்காங்க. இவங்க கடந்த 15 வருஷங்களாக Meditation பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ நம்ம கேள்விகள் அனைத்தும் இவங்க கிட்ட கேட்டு பதில் தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் மேம்.
வணக்கம்.
எஸ். ஸோ மேம், இந்த ஸ்பிரிச்சுவல் ஜேர்னியில் நீங்கள் நிறைய வருஷங்களாக இருந்திருக்கீங்க. ஸோ உங்கள் நாலேஜ் வந்துட்டு எங்ககிட்ட ஷேர் பண்ணுவீங்க அப்படின்னு நாங்கள் நம்புகிறோம். ஸோ மேம், என்னுடைய ஃபர்ஸ்ட் கொஷின் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆன்மீக இந்த பாத்தில் வந்து நிறைய பேர் வருவாங்க போவாங்க. ஸோ யார் வந்துட்டு உண்மையான தகுதியானவர் இந்த Meditation ஜேர்னியில் வந்துட்டு இருக்கிறதுக்கு?
தியானம் செய்கிறதுக்கு யார் தகுதியானவர்கள்னு கேட்குறீங்க.
எஸ்.
உங்களுக்கு பார்த்தா அது ஃபன்னியாக இருக்கலாம், பட் உண்மை. தியானம் என்றால் மூச்சின் மேல் கவனம்.
ம்
யார் யாருக்கெல்லாம் மூக்கு இருக்கோ, யார் யாருக்கெல்லாம் மூக்கில் சுவாசம் இருக்கோ, அவங்க எல்லாரும் தியானத்துக்கு தகுதியானவர்களே. தியானத்திற்கு இந்த தகுதி என்றது எதுவுமே கிடையாது. யார் வேணாலும் பண்ணலாம். ஆண்களாகட்டும், பெண்களாகட்டும், குழந்தைகளாகட்டும், ஒர்க்கிங் பீப்புள் ஆகட்டும், வீட்டில் இருக்கிறவங்க, பெரியவங்க, ரிட்டையர் ஆனவங்க, அந்த மாதிரி எந்த விதமான பாகுபாடும் எதுவும் கிடையாது. ரெண்டாவது, அவங்க நல்லவங்களாக இருக்கணும், நல்ல பணிகள் செஞ்சுருக்கணும், அந்த மாதிரி கூட எதுவும் கிடையாது. அவன் திருடனாக இருக்கட்டும், மொள்ள மாதிரியாக இருக்கட்டும், எந்த மாதிரி எப்படி கீழ்த்தரமான ஒரு வேலையை பண்ணுறவனாக இருந்தாலும் கூட அனைவருமே தியானம் செய்யறதுக்கு தகுதியானவர்களே.
ம்
நமக்கு மூக்கு இருந்தால் போதும், மூக்கில் பிராணனை இருந்தால் போதும், சுவாசம் இருந்தால் போதும், அனைவரும் செய்யலாம், செய்யணும் கூட. இன்னும் சொல்லப்போனால் இப்போ வந்து இதெல்லாமே நமக்கு 60 ஆண்டுகள் ஆன பிறகு நிதானமாக ஒரு ரிட்டையர்ட் லைஃப்பில் இந்த தியானம் பண்ணலாம் சொல்லி நிறைய பேர் நினச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. இது அப்படி கிடையாது. 5இல் வளையாதது 50இல் வளையாது. சிறு வயதிலேயே, அதாவது 5 வயசுல இருந்த எல்லாருமே தியானம் செய்ய ஆரம்பிக்கணும், தியானத்தை பழக்கப்படுத்தணும். இப்போ 5 வயசு குழந்தைக்கு தியானத்தை பற்றி எதுவும் தெரியாது. ஸோ அப்போ முதல்ல யார் செய்யணும்? பெற்றோர்கள் செஞ்சுருக்கணும். பெற்றோர்கள் செய்தால் மட்டுமே அது குழந்தைகள் செய்வதற்கு அவங்க சொல்லி தருவாங்க. ஸோ முதல்ல பெற்றோர் வரணும், அதுக்கப்புறம் குழந்தைகளுக்கு சிறு வயதிலிருந்து இது பழக்கப்படுத்தணும். எப்படி நாம் சாப்பாடு ஊட்டுறோம், ஒரு ஸ்கூலுக்கு அனுப்புகிறோம், ஒரு பாடங்களை படிக்க வைக்கிறோம். அதே மாதிரி இந்த தியானமும் தேவை. தியானம்னா ஆன்மீகம், அது தனிப்பட்ட ஆளுங்களுக்கு யாராவது அதில் ஸ்பெஷல் இன்ட்ரெஸ்ட் இருந்தால் தான் செய்யணும்னு சொல்லி எதுவும் கிடையாது.
Yes
ஏன்னா இது குழந்தைங்களிலிருந்து ஏன் கொண்டு வரணும்னா, அவங்களுக்கு படிக்கும் போதும் சரி, அவங்க வளரும் போதும் சரி, அவங்களுக்கு வந்து ஒரு மெமரி பவர் ஆகட்டும், இன்டெலிஜென்ஸ் ஆகட்டும், அது மேலே அந்த ஃபோக்கஸ் ஆகட்டும், இது எல்லாமே சின்ன வயசுலேருந்து கூடி வரும்.
yes
படி படி படின்னு இத்தனை மணி நேரம் அவங்கள நாம் வற்புறுத்த தேவையில்லை.
yes
3 மணி நேரம் படிக்க வேண்டியது நம்ம தியானம் செய்யும் போது அந்த ஃபோக்கஸ் என்பது அது அங்கே வர்றதுனால வெறும் 30 நிமிஷத்துலேயே அவங்களால அதை சாதிக்க முடியும். இதுக்காகவாவது குழந்தைங்களுக்கு தியானத்தை பெற்றோர் கற்றுக் கொடுக்கணும்னு சொல்லி நம்ம எல்லாரும் கேட்டுக்கிறோம்.
yes ma'am, beautiful, கிளியராக சொல்லியிருந்தீங்க. ஸோ இதோட அடுத்த கொஷின் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் வந்துட்டு எந்த பாயிண்ட்ல இருந்து இந்த ஆன்மீக வாழ்க்கை அப்படின்றது தொடங்குறது?
யூஸ்வலாக இந்த தியானத்துக்கு ஆன்மீகத்துக்கு வர்றவங்க எல்லாருமே ஒரு பிரச்சனைகளாகட்டும், இல்லை துக்கங்கள், சோகங்கள், ஏதாவது சூழ்நிலை நமக்கு வாழ்க்கையில் எதுவுமே நமக்கு சரியாக வரல, தோல்விகள், பராஜயங்கள், இந்த மாதிரி ஏதாவது ஒரு இக்கட்டான சூழ்நிலை வரும்போது தான் அவங்க ஆன்மீகத்தை தேடுறாங்க. எல்லாமே நல்லா இருக்கிறப்ப அவங்க எதை பற்றியும் கவலைப்படுறதில்ல. எனக்கு எல்லாமே நல்லா நடக்குது, எனக்கு அதிர்ஷ்டம் நல்லா இருக்குது, என் ஜாதகம் நல்லா இருக்குன்னு சொல்லி அப்படியே போய்கிட்டு இருக்கிறாங்க. அந்த மாதிரி ஆளுங்க கிட்ட நம்ம போய் வலுக்கட்டாயமாக இந்த தியானத்தை பற்றி சொன்னால் கூட, எதுக்கு எனக்கு எல்லாமே இருக்க வேண்டாம்னு.
Yes.
பட் இது வந்து எப்போ நாம் எல்லாரும் அந்த மாதிரி தான் வராங்க. வந்த பிறகு அவங்களுக்கு ஜனத்தினுடைய அருமை புரியுது, ஜனத்தில் இருந்து வர்ற லாபங்கள், பிரயோஜனங்கள் அனைத்தையும் கிடைக்குது.
Yes
அப்போ அவங்க ரியலைஸ் பண்ணுறாங்க, அடடடடா, இது எனக்கு ஒரு 30 வருஷம் முன்னாடியே கிடைச்சிருந்தா எவ்வளோ நல்லா இருக்கும்.
yes
ஏன்னா நான் கூட ஒரு ஒரு பிரச்சனைகளால தான் வந்தேன். ஒரு ஆரோக்கியமின்மையாகட்டும், என் வாழ்க்கை எனக்கு எப்படி இருக்குன்னு தெரியல, என் வாழ்க்கை எனக்கு பிடிக்கலை, இது எனக்கு தேவையில்லாத ஒரு வாழ்க்கை, இந்த வாழ்க்கை என் மேலே யாரோ சுமத்திட்டாங்க, இதெல்லாம் நான் ஏன் இதை தாங்கிக்கணும்னு சொல்லி ஒரு வெறுப்போடு இருந்தேன்.
yes
ஆனால் தியானத்துக்கு வந்து எல்லாமே கற்றுக்கிட்ட பிறகு, அடடா, இது எல்லாமே நம் வாழ்க்கை நம் கையில் தான் இருக்கிறது, இது நாம தான் ஏற்றுக்கிட்டு வந்திருக்கிறோம்னு அப்போ நினச்சேன்.
correct.
எதுவுமே இல்லை. தியானம்னா ஒரு இடத்துல கண்ணை மூடிக்கிட்டு உக்காந்து எடுக்கிறது ஒரு சின்ன விஷயம்.
Yes
இது தெரியாமல் இத்தனை நாள் நம்ம அவதிப்பட்டோம் இல்லை, அதுக்காக தான் இதை எல்லாருக்கும் சொல்லித்தரணும். இது தெரிஞ்சுக்கிட்டா அவங்கவுங்களுக்கு அவங்கவுங்க வாழ்க்கையை புரிஞ்சிடுச்சுன்னா வேற எந்த விதமான தவிப்பும் இருக்காது.
yes
முதல்ல பயம் இருக்காது.
correct.
நாளைக்கு வாழ்க்கை எப்படி இருக்குமோ, எல்லாத்துக்குமே பயம் பயம் பயம். ஒன்றுமே இல்லை. நேற்று அரிசி எக்ஸ்போர்ட் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்களா, அதுக்காக அமெரிக்காவில் அரிசியெல்லாம் 4 மடங்கு சேர்த்து வைக்கிறாங்க, அமெரிக்காவில் இருக்கிறவங்களுக்கு சோறே கிடைக்காது. இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு ஆட்டோமேட்டிக்காக அந்த பயம் வருது. ஐயோ அவங்க எப்படி இருக்கிறாங்களே என்னமோ, அரிசி இல்லைன்னா வேற ஏதாவது சாப்பிட்டுட்டு போக போகிறோம், இந்தியா எக்ஸ்போர்ட் பண்ணலைன்னா மற்ற நாடுகள் இல்லையா எக்ஸ்போர்ட் பண்ணுறதுக்கு, கிடைக்காமலையா போயிடும். நமக்கு அந்த பாசிட்டிவ் திங்கிங்கே இல்லை. நம்ம எல்லாத்துலேயும் நெகட்டிவ் தான் பார்க்குறோம். எப்போ நாம் எல்லாரும் பாசிட்டிவாக திங்க் பண்ண ஆரம்பிக்கிறோமோ இது எல்லாமே உலகத்தில் விலகும். ஆனால் நமக்கு பயப்படுறது என்பது நம்ம வாழ்க்கையில் ஒரு சகஜமானதாயிடுச்சு. சிரிக்கிறோமோ இல்லையோ முதல்ல பயப்படுறோம். அந்த பயம் நீங்கிறதுக்கு கண்டிப்பாக தியானம் செஞ்சால் நமக்கு அந்த பாசிட்டிவ் திங்கிங் வரும்.
Correct.
பயம் இல்லாமல் வாழ்கிற வாழ்க்கை மட்டுமே அது சரியான வாழ்க்கை முறையாகும். எல்லாத்துக்கும் காரணம் முதல்ல பயம். அந்த பயத்துலேருந்து நமக்கு அந்த சுதந்திரம் வந்துடுச்சுன்னா மற்ற எல்லாத்தையுமே நாம் பண்ணிக்கலாம்.
எஸ், நம்ம ஓவர் கம் பண்ண. எஸ்.
ஒரு சின்ன விஷயம் சொல்லட்டுமா?
Yes ma'am.
ஒரு பெரிய செல்வந்தர், அவர்கிட்ட அஷ்டலட்சுமிகளும் இருந்தது.
ம்.
ஆனால் ஒரு காலகட்டத்தில் ஒவ்வொரு லட்சுமியாக போய்கிட்டு இருக்குது. அவர் பார்த்துக்கிட்டே இருக்கிறார். எல்லாரும் சொல்கிறாங்க, ஐயோ அந்த லட்சுமி போகுது, இந்த லட்சுமி போகுது, ஆதிலட்சுமி போகுது, தனலட்சுமி போகுது, கஜலட்சுமி போகுது, சந்தானலட்சுமி போகுது, எல்லாம் போகுதுன்னு. அவர் ஒன்றும் பேசலை. ஆனால் தைரியலட்சுமி போகிறப்ப மாத்திரம் காலை பிடிச்சிக்கிட்டு, அம்மா நீ போவாதம்மா, நீ இருக்கிறதுனால தான் மற்றவங்க போனாலும் நான் எந்த விதமான கவலை இல்லாமல் இருந்தேன், நீ போயிட்டா என்னால் எதுவுமே பண்ண முடியாது. ஸோ பயம் இல்லாமல் தைரியமாக இருக்கணும் என்பது சின்ன வயசுல இருந்தே நமக்கு கதைகள் மூலமாக சொல்லியிருக்கிறாங்க.
எஸ்.
மறுபடியும் இதெல்லாம் கொண்டு வந்தால் இது அனைவருக்கும் தெரியும்.
எஸ், ரொம்ப கிறிஸ்டல் கிளியராக சொன்னீங்க. எப்பத்துலேருந்து நம்ம Meditation பண்ணுறோமோ அப்போ நம்ம வாழ்க்கை வந்துட்டு ஒரு பீஸ்ஃபுல்லாக காமாக இருக்கும்போது நம்ம இனி எதை பற்றியும் யோசிக்க வேண்டாம் அப்படின்னு. Beautiful ma'am. So இந்த ஆன்மீக பாதையில் இருக்கணும்னா சில பேர் சொல்லுவாங்க, சில பல டிப்ஸ் ஃபாலோ பண்ணால் நம்மளால ஈஸியாக சர்வைவ் பண்ண முடியும் அப்படின்னு. அந்த மாதிரி ஏதாச்சும் டிப்ஸ் மேம்?
உண்மையில் தியானத்துக்கு எந்த விதமான டிப்ஸும் கிடையாது. அது நம்ம பழக்கப்படுத்துக்கிறதுக்காக சில டிப்ஸ் நமக்கு சொல்கிறாங்க. தியானம்னா மூச்சின் மேல் கவனம், அதுவும் சகஜமாக நடக்கிற நம்மளுடைய மூச்சை நம்ம கவனிக்கணும், அவ்வளோதான். இப்போ தியானம் கற்றுக்கிறவங்களுக்கு இது ஏதாவது ஒரு மசாலா போட்டு சொன்னால் தான் நல்லாயிருக்கும். நீ வந்து ஒரு மந்திரத்தை உச்சரி, இல்லை இந்த போஸ்டரில் தான் உக்காரணும், இல்லை காலையில் தான் செய்யணும், பிரம்ம முகூர்த்தத்தில் தான் செய்யணும், நைட்டில் செய்யக்கூடாது, கீழே சமணம் போட்டுக்கிட்டு தான் செய்யணும், இந்த மாதிரி பலதும் சொல்லும் போது தான் அவங்களுக்கு ஒரு ஈர்ப்பு வருது, ஒரு இன்ட்ரெஸ்ட் காட்டுவாங்கன்னு சொல்லி. ஆனால் உண்மையில் இது எதுவும் தேவையில்லை.
தேவையில்லை.
24 மணி நேரம் நம்மளது தான். அந்த 24 மணி நேரத்தில் நமக்கு எந்த நேரம் சரியாக இருக்கோ, எந்த நேரத்தை நம்மளால் ஒதுக்க முடியுமோ அந்த நேரத்தில் நம்ம தியானம் செய்யலாம்.
எஸ்.
ரெண்டாவது, இந்த தியானம் பழகுவதற்கு சில டிப்ஸ் அவங்க சொல்கிறாங்க. அது என்ன ஆகுதுன்னா அந்த டிப்ஸ்லேயே இருந்துடுறாங்க.
ம்.
உதாரணத்திற்கு ஒரு எழுத்து மந்திரம், அதை வந்து ஒதிச்சு தியானத்துக்கு நம்ம அந்த காம்னஸுக்கு போயிடலாம்னு சொல்லி அவங்களும் சொல்கிறது என்ன, இந்த ஸ்டார்டிங் ஸ்டேஜில் நீங்கள் வந்து இதை செய்யுங்க, அதுக்கப்புறமா அது இல்லாத ஒரு நிலைக்கு போகணும்னு.
எஸ்.
ஆனால் மனம் என்பது மாயை, அது ஒன்று பழக்கப்படுத்திட்டா மனதுக்கு அதுலேருந்து வெளியில் வரவே வராது.
பாருங்க.
இது இல்லாமல் என்னால் செய்ய முடியாது, இது இல்லாமல் என்னால் பழக முடியாது, அது விட்டு விட முடியாதுன்னு சொல்லி அது அடம் பிடிச்சிக்கிட்டு உட்காருது.
Yes.
அதுக்கு தான் பத்ரிஜி என்ன செஞ்சார், அது ஏன் கொடுப்பான், அப்புறம் அதில் விட்டுட்டு வருவான், எதுக்கு இதெல்லாம், நீ முதல்ல இருந்த கடைசியில் அவங்க என்ன சொல்கிறாங்களோ இது முதல்ல இருந்து நீ பழக்கப்படுத்திக்கோ, எதுவுமே வேண்டாம், அது கொடுக்கறது எதுக்கு, விடுறது எதுக்கு, விட முடியாமல் தவிக்கிறது எதுக்கு, முதல்ல இருந்தே நாம் சுவாசத்தை கவனிச்சுட்டு அந்த நிலைக்கு ஈஸியாக போயிடலாம். அது ஒரு சின்ன பிரமை தான்.
Yes.
சுவாசம் என்பது கண்ணுக்கு தெரியாது, அது நாம் உணரணும், அது உணர தெரியல, சுவாசம் எங்கிருந்து கவனிக்கணும், இதெல்லாமே அவங்களுக்கு கொஷினாக இருக்குது.
Yes.
இது வந்து ஒரு கஷ்டமான ஒரு இதுவாக பாவிக்கிறாங்க. அதனால தான் ஈஸியாக நீங்கள் வந்து இந்த மந்திரத்தை பாருங்கள், இல்லை ஒரு தீப ஜோதியை பாருங்கள், இல்லை ஓம் ஓம்னு சொல்லுங்கள், இல்லை கண்ணை திறந்துக்கிட்டு ஏதாவது பார்த்துட்டு செய்யுங்க, இல்லை கண்ணை மூடிக்கிட்ட ஒரு கடவுளை நினச்சிக்கிட்டே இருங்க, இதெல்லாம் உங்களுக்கு ஈஸியாக இருக்கிற மாதிரி தோணுது. அது முதல் கட்டத்தில் ஈஸியாக தான் இருக்கும், ஆனால் அது விடும்போது விட முடியாமல் ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்கும். But எல்லாருமே சொல்கிறது அது விட்டுட்டு வரணும்னு தான் ஸ்டார்டிங்கில் பழக்கிறதுக்காக சொல்கிறாங்க.
Correct. Yes.
பட் அது விட முடியல. ஸோ இதெல்லாம் எதுக்கு, டைரெக்டாகவே இதுக்கு போயிடுங்க. That is the greatness of Patriji.
Yes.
சுவாசத்தின் மேல் கவனம், பிரமிட் தியானம், இது எல்லாமே.
Yes ma'am, beautiful. எல்லாருமே வந்துட்டு இந்த டிப்ஸ் வந்துட்டு ரொம்ப ஈஸியான டிப்ஸ் தான். பட் அது ஈஸியாக இருக்க ஃபாலோ பண்ணாமல் விட்டுட்டு எது கஷ்டமாக இருக்கோ அது பிடிச்சிட்டு கஷ்டமாக இருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ ரொம்ப அருமையாக சொல்லியிருந்தீங்க. ஸோ மேம், என்னுடைய அடுத்த கொஸ்டின் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ Meditation மட்டும் இல்லாமல் பத்ரி சார் இன்னும் அது கூட நிறையவே நம்மளுக்கு வேணும், லைக் ஆன்மீக பாதையில் இருக்கணும்னா அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதுக்கு என்னெல்லாம் தேவைன்றது உங்ககிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாமா?
இப்போ தியானம், அந்த தியானத்துலேயும் நமக்கு வந்து பிரமிட் தியானம், பிரமிடில் உட்காந்து செய்யலாம், பிரமிட் கேப் போட்டுக்கிட்டு செய்யலாம், பிரமிட் ஐடியில் உட்காந்து செய்யலாம்.
எஸ்.
அது 3 மடங்கு. இசை தியானம் செய்யலாம், பௌர்ணமி நாட்களை யூஸ் பண்ணிக்கலாம்.
ம். எஸ்.
இதெல்லாம் போக சுவாத்தியாயம்னு புத்தகங்கள் படிப்பது, ஆன்மீக புத்தகங்கள்.
எஸ்.
ஆன்மீக புத்தகங்கள் மீன்ஸ் ஆன்மாவை பற்றி ஆன்ம ஞானத்தை சொல்லித்தர புத்தகங்களை நம்ம படிக்கணும். புத்தகங்கள் என்பது நம்ம வந்து ஆன்மீகமாக வளரத்துக்கும் உயரத்துக்கும் ரொம்ப ஷார்ட்கட். இப்போ நிறைய பயோகிராஃபிஸ் இருக்கும், அது நீங்கள் படிச்சிங்கன்னா அந்த மாதிரி ஒரு பிறவி நாம் எடுக்க தேவையே இல்லை.
ம். எஸ்.
ஸோ ஒரு பிறவி நமக்கு சேவ் ஆகுது, ஒரு புத்தகத்தினால ஒரு பிறவி சேவ் ஆகுதுன்னா நமக்கு எவ்வளோ நன்மை. அதே மாதிரி சஜ்ஜன சாங்கச்சம். சஜ்ஜன சாங்கச்சம்னா இந்த மாதிரி தியானம் செய்கிறவங்களோட சேர்ந்து நம்ம கூட்டு தியானம் பண்ணுறதாகட்டும், இல்லை அவங்களுடைய அனுபவங்களை நாம் பெறதாகட்டும். இப்போ ஒவ்வொரு அனுபவம் நாமளே பெறணும்னா எத்தனை வருஷம் ஆகும்? அப்படி இல்லாமல் இப்போ நம்ம கூட 10 பேர் தியானம் செய்கிறாங்க, அந்த 10 பேர் அனுபவங்கள் நாம் கேட்குறப்ப அந்த அனுபவங்கள் நம்ம அனுபவங்களாக மாறுது.
எஸ்.
அப்போ நாம் இது எடுக்க தேவையில்லை. இப்போ நம்ம ஒரு 10 பேர் சேர்ந்து ஒரு அவுட்டிங் போகிறோம். நீ ஒரு ஐட்டம் எடுத்துக்கிட்டு வா, நான் ஒரு ஐட்டம் எடுத்துக்கிட்டு வரேன், நம்ம எல்லாருமே சேர்ந்து அங்கே ஒரு ஒன் டே ட்ரிப்பு போயிட்டு வரலாம் சொல்லி நம்ம நிறைய பேர் போகிறோம்ல. ஒருத்தரே 10 செய்கிறது கஷ்டமா, இல்லை ஒவ்வொருத்தரும் ஒவ்வொன்றும் எடுத்துக்கிட்டு வர்றது அது ஈஸியாக? அதே மாதிரி தான் அதுவே அப்படி இருக்கிறப்போ நாம் வந்து தியானத்தில் எல்லா அனுபவங்களும் எனக்கே வரணும், நானே அதை அனுபவிக்கணும், அதுலேருந்து நான் தெரிஞ்சுக்கணும்னா இன்னும் ஒரு 600 பேர் வேணும். ஸோ இதெல்லாமே சுவாத்தியாயம் சஜ்ஜன சாங்கச்சும் நம்மளுடைய அனுபவங்களுக்காகத்தான் இந்த பிறவி எடுக்கிறோம். இந்த அனுபவங்கள் இந்த ஒரே பிறவியில் எல்லார்கிட்ட இருந்து நம்ம கற்றுக்கிறது மூலமாக நமக்கு டைம் சேவ் ஆகுது.
Yes.
ரெண்டாவது, இனிமே பூமியில் பிறவி எடுப்பது என்பது மிக மிக கடினம். ஏன்னா பூமி 5வது டைமென்ஷன் நோக்கி இன்னும் மேல் மேல் வாழ்ந்துக்கிட்டு இருக்குது. இப்போ இந்த மாதிரி ஒரு பூமியில் பிறக்கிறதுக்கு அங்கே ஆல்ரெடி பெரிய க்யூ இருக்குது. இப்போ இருக்கிற இந்த பிறவியை நாம் பயன்படுத்திக்கணுமே தவிர மறுபடியும் போட்டு என்ன இருக்குது, இவ்வளோ பேர் கோடி கோடியாக பிறந்திருக்கிறாங்க, போன இன்னொரு வாழ்க்கை வரப்போகிற இன்னொரு பிறவின்னா அப்போ நமக்கு பர்மிஷன் கிடைக்காது. தேர்ட் டைமென்ஷனில் பிறக்கிறதுக்கு உண்டான பர்மிஷன் ஃபிஃப்த்து டைமென்ஷனுக்கு மேலே பூமி அது போயிட்டா வளர்ந்துட்டா அப்போ நமக்கு பர்மிஷன் கிடைக்காது. பெரிய பெரிய மகான்கள் மற்ற கிரக வாசிகள் எல்லாருமே இதுக்காக கியூ கட்டியிருக்கிறாங்க. நம்மளுக்கு எப்போ வாய்ப்பு வரப்போகுது? ஸோ கஷ்டம். அதனால் இப்போவே நாம் இதை தெரிஞ்சுக்கிட்டு இது எல்லாமே பயன்படுத்திக்கிட்டால் மேலுலகத்துக்கு போயிட்டு ஐயோ கீழே இருக்கிறப்ப ஒன்றுமே செய்யலைன்னு சொல்லி ஒரு வருத்தம் இல்லாமல் இங்கே இருந்து இது தெரிஞ்சுக்கிட்டு இது நம்ம பயன்படுத்திக்கிட்டு அது நமக்கு சுலபமாக இருக்கும். இது எல்லாரும் செய்ய வேண்டும். தியானம், சுவாத்தியாயம், சஜ்ஜன சாங்கச்சம், சைவ உணவையும் மாத்திரம் சாப்பிட்றது, அதுவும் சாத்விகமான உணவை சாப்பிடணும், அதுவும் பூண்டு இல்லாமல் சாப்பிடணும், மைக்ரோவேவ் ஓவன் யூஸ் பண்ணக்கூடாது.
Yes.
ரெண்டாவது ஃப்ரெஷ்ஷாக அப்போதுக்கு அப்போ சமைச்சு சாப்பிட்ணும்.
Yes.
எடுத்து வச்ச சாப்பாடு 3 நாளுக்கு முன்னாடி அது சூடு பண்ணி சாப்பிட இது எதுவும் இருக்கக்கூடாது.
Yes.
Fresh food சாப்பிடணும். பிரமிட் சக்தி அந்த நாம் யூஸ் பண்ணிக்கணும். இந்த 5 நம்ம கையில் இருந்தால், இப்போ பெருமாளுக்கு எப்படி பஞ்சாயுதங்கள் இருக்குது, அந்த பஞ்சாயுதங்கள் இருந்தால் அவரை விஸ்வரூப தரிசனம் தான். அந்த மாதிரி இந்த பஞ்ச ஆயுதங்கள் மாதிரி இந்த 5 நம்ம கிட்ட இருந்தால் நம்மளை அடிச்சுக்க யாருமே இல்லை.
Super ma'am, ரொம்ப பியூட்டிஃபுல்லாக சொல்லியிருந்தீங்க. ரொம்ப கிளாரிட்டி வந்து நிறைய பேருக்கு அந்த ஒரு கன்ஃபியூஷன் அப்படின்றது இருக்கும், என்ன டிப்ஸ் இருக்குது, எப்படி நம்ம வித்ஸ்டாண்ட் பண்ணுறது அப்படின்னு. ஸோ இதுக்கு எல்லாத்துக்குமே நீங்கள் ஒரு கிளியர் ஆன்சர் கொடுத்துருப்பீங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ உங்கள் டைம் அண்ட் நாலேஜ் வந்து எங்களுக்காக வந்து ஷேர் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி மேம். ரொம்ப thank you so much. So பார்த்தீங்களா மாஸ்டர்ஸ், இந்த நிகழ்ச்சி மூலியமாக உங்களுக்கு இருந்த கேள்விகள் எல்லாத்தையும் கிளியராக இருக்கும்னு நினைக்கிறேன். இதே போல் அடுத்த நிகழ்ச்சியில் இன்னொரு சீனியர் பிரமிட் மாஸ்டரோட சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களுக்கு ஏதாச்சும் கேள்விகள் இருந்தால் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த மாஸ்டர் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஸோ உங்களை அடுத்த நிகழ்ச்சியில் நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பிஎம்சி சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.